ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயம் உண்டு. அரசு துறையின் அதிகாரிகள் அராஜக போக்கோடு அறியாமையிலோ இல்லை அதிகார போதையிலோ செய்த ஒரு தவறு நிச்சயமாக அவர்களுடைய பணியிடங்களுக்கு கேள்விக்குறியாக அமைய போகிறது என்பதை மட்டும் இந்த இடத்துல நாங்க சுட்டிக்காட்ட விரும்புறோம். என்னங்க பிரச்சனை, எந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் படைவீடு கிராமத்தில் செல்வகுமாரசாமி கவுண்டர் அவர்களின் மகன் மாரப்ப கவுண்டருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட இடம் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன் ஒன்னு பார் இரண்டு இருபத்தி நாலு புள்ளி ஏழு சென்ட். இந்த நிலத்தை ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுப்பதாக ஒரு தகவலை கொடுக்கிறாங்க. இப்படி அந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்ய நினைக்கும் போது, ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து ஆக்கிரமிப்பு செய்யும் நினைக்கும் பொழுது இழப்பீட்டு தொகையாக முதலில் மூன்று லட்சம் தர்றேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இல்ல இல்ல இருபத்தி ரெண்டாயிரம் தான் கொடுக்க முடியும், நீங்க கோர்ட்ல போய் வாங்கிக்கிங்க, அதை நாங்க டெபாசிட் கோர்ட்ல கட்டுறோம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த விவசாயி சும்மா இருப்பாரா? பாடுபட்டு உழுதுண்ட நிலம், காடாய் கிடந்த பகுதியை மேடாய் சீர்திருத்தி விளை வைத்த பயிருக்கு விலை சொல்ல அருகதை இல்லாமல் ஒரு சமூகம் நிற்குதுன்னா அது உழவு உழவு சமூகம் தான். அப்படிப்பட்ட அந்த உழவு சமூகத்தை சார்ந்த இந்த விவசாயி என்ன பண்றார், எதிர்த்த ஃபைல் பண்றார் உயர்நீதிமன்றத்தில். அந்த கேஸ் இன்னைக்கும் ஆஹ் நிலுவையில தான் இருக்கு. இதை பற்றி கொஞ்சம் கூட ஒரு கூச்ச நாச்சம் புரிதலே இல்லாம அந்த அதிகாரிகள் எல்லாம் எவனோ ஒரு பத்து பிக்காளி பசங்க சொல்றான்னு சொல்லி விளைந்து நிறந்த தென்னை மரத்தை வந்து ஜேசிபி வச்சு பிடுங்கிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அராஜகம். வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார். அத்தகைய வள்ளலார் பிறந்த இதே மண்ணில தான் சில அறியாமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்கிறது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு வளர்ந்த தென்னை மரத்தை போய் வெட்டலாமா? என்ன ஒரு அராஜக போக்கு இதெல்லாம். அவர்களுக்கான ஒரு இடுகாட்டுக்கான இடம் வேண்டும் என்று கருதுகிறீங்களா? நீங்க அரசாங்கம் முறையான அனுமதியோடு முறையான அந்த நிலத்தின் உரிமையாளருடைய ஒப்புதலோடு அந்த நிலத்தை வாங்கி கொடுங்க. அவருக்கான உரிய இழப்பீட்டு தொகையை கொடுங்க. இல்ல அவர் அந்த இடத்த மறுக்கிறாருன்னா எத்தனையோ புறம்போக்கு இடம் இருக்கு, அந்த இடத்துல அலாட் பண்ணி கொடுங்க. அதை விட்டுட்டு விவசாய நிலமே தான் உங்களுக்கு தேவையா? இப்ப வரைக்கும் அந்த இடம் அந்த நிலம் அவருடைய பேர்ல இருக்குது. காவல்துறை நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அந்த இடத்துல வந்து கூட்டி அந்த காவல் ஆய்வாளர்களின் தலைமையில உள்ள போய் அந்த ஜேசிபி வச்சு மரத்தை எல்லாம் புடி அப்படி அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க அந்த விவசாயி. அதை பார்க்கும்போது இறுகிய மனம் கூட இலகி போகும். ஆர்டிஓ சுகந்தி, வட்டாட்சியர் சிவக்குமார், கிராம நிர்வாக அலுவலர் அவர் தான் இதுல முதல் குற்ற வழக்கில் சேர்க்கப்பட வேண்டிய முதல் நபரா இருக்கணும், தேவன் என்பவர். ஏன் அவருக்கு தெரியாது இது பட்டா நிலம்னு? ஆர்டிஓ சுகந்தி மேடத்துக்கிட்ட சொல்ல மாட்டாரா? வட்டாட்சியர் சிவகுமார் அவர்கிட்ட சொல்ல மாட்டாரா? திருச்செங்கோடு காவல் துணை கண்காணிப்பாளர் கிருஷ்ணன், பள்ளிபாளையம் பொறுப்பு காவல் ஆய்வாளர் தவமணி மற்றும் திருச்செங்கோடு புறநகர் காவல் ஆய்வாளர் தீபா, எலச்சிபாளையம் காவல் ஆய்வாளர் ராதா, வெப்படை காவல் உதவி ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்திருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் யாராவது ஏவி இருப்பாங்கல்ல, அவர்கள் தான் முதல் குற்றவாளி. இவர்களெல்லாம் ஏவல் பொருளாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஒரு அறியாமையின் உச்சத்தில் இவர்கள் செய்தது, இந்த விவசாயி மீண்டும் இந்த வழக்கை தூசி தட்டுகிறார். திரும்ப வழக்கை தூசி தட்டி இந்த வீடியோ ஆதாரங்களை எல்லாம் கோர்ட்ல சமர்ப்பித்தால் இந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டே ஆக வேண்டும். அது சட்டம் சொல்லும் நியதி, அதை யாரும் மறுத்திட முடியாது. இவர்களுக்கெல்லாம் உச்சபட்ச தண்டனையான பணியிடை நீக்கம் செய்தே தீர வேண்டும். விவசாயிக்கு அதிகபட்ச இழப்பீட்டு தொகையாக ஐம்பது லட்சம் கொடுக்க வேண்டும். அவன் அந்த விவசாயி ஏற்பட்ட மன உளைச்சல் எவ்வளவு பெரிய மன உளைச்சலா இருக்கும். பயிர் விளை வச்சா கூட, கத்திரிக்காய் போட்டா கூட நல்ல கத்திரிக்காயை சந்தையில கொடுத்துட்டு சொத்த கத்திரிக்காய் ஆக்கி தின்னுட்டு எத்தனை விவசாயிகள் இன்னைக்கும் கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயித்தை கட்டி தன்னுடைய நிலத்தை சீர்திருத்தி வச்சிருந்தா, அனைத்து சமூகம் நிலம் இருக்கு. ஒரு அருந்தி சமூகத்தை சார்ந்தவர்கள் நிலம் வைத்திருக்கும் போது அவருடைய பட்டா இடத்துல போய் இப்படி நான் வந்து ஒரு எனக்கு சுடுகாட்டுக்கு இடம் வேணும், பிற்படுத்தப்பட்ட ஒரு நல ஆணையம் வந்து அங்க சுடுகாட்டுக்கு இடம் கொடுத்துருக்கு, நான் போய் எடுத்தா சும்மா இருப்பாங்களா? யாரா இருக்கட்டும், அவருடைய உழைப்பு எவ்வளவு கஷ்டம், எந்த சமூகமா இருக்கட்டும் எந்த மதமா இருக்கட்டும், அந்த வேர்வை சிந்தி அந்த மண்ணில் பாடுபட்டு இருப்பாங்கல்ல, அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா? ஆதி திராவிட நலத்துறை வந்து இந்த இடம் இவருக்கு தான் சேரும் அப்படிங்கிற ஒரு தாக் ஒரு சூழலை ஏற்படுத்தி பட்டா அவருடைய கைக்கு போயிருந்தாலோ இல்ல அவர்கள் பேரில் அந்த நிலம் இருந்தாலோ அதை தாராளமா எடுத்துட்டு போகட்டும். குறிப்பிட்ட விவசாயியின் பேரில் அந்த பட்டா இருக்கும்போது அதை அராஜக போக்கோடு இத்தனை அதிகாரிகள் சேர்ந்து, நாங்க மேற்குறிப்பிட்ட அத்தனை பெயர்களை கொண்ட அதிகாரிகளும் சேர்ந்து இந்த இடத்தை வந்து அங்கிருந்த தென்னை மரத்தை எல்லாம் ஜேசிபி வச்சு புடுங்குறாங்கன்னா இது அராஜகத்தின் உச்சம் இல்லையா? விவசாய சங்கங்கள் எல்லாம் கண்மூடி வாய்ப்பொத்தி இருப்பது ஏன்? ஒரு அப்பாவி விவசாயி பாதிக்கப்படும் போது அணிதிரள்வோம். சமூகங்களை கடந்து தொடர்ந்து உழைக்கும் மக்கள் வஞ்சிக்கப்படுவதும், குரலற்ற சமூகங்களாய் ஒரு அப்பாவி மக்களின் மீதே இந்த அதிகார போக்கு தொடர்ந்து ஏவல் பொருளாய் செயல்பட்டுக் கொண்டிருப்பது ஆளும் தரப்புக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். நிச்சயமாக காவல் துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளும் நாங்கள் இறுதியாக நம்பக்கூடிய நீதி அரசர்களும் இதை தாமாக முன்வந்து விரைந்து இந்த பிரச்சனைக்கான சரி செய்து அந்த விவசாயிக்கு அதிகபட்ச இழப்பீடாக ஐம்பது லட்சம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக சமர்ப்பிக்கிறோம். இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்வது கூட யாரையும் குறிப்பிட்டு தாக்குவது எங்கள் நோக்கம் இல்லை. எல்லாம் ஒத்துமையா வாழ்றோம், படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்குங்கிற எண்ணத்தோடு வாழ்றோம். அதை கடந்தும் நம்ம எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு உணவு தான் மூலப்பொருள். அப்படியான விவசாயிகள் தொடர்ந்து தாக்கப்படும் போது, அதிகார போதையில் சில தவறான அதிகாரிகள் இதை செய்யும் போது அவர்கள் எல்லாம் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். விவசாயிகள் ஒன்று திரண்டால் ஒரு பைசா மின் கட்டண போராட்டம், கட்டவண்டி போராட்டம் எல்லாம் மீண்டும் இந்த I S report எடுக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். தெரியாத அதிகாரிகள் எல்லாம் தெரியப்படுத்துங்க. விவசாயிகள் ஒன்று திரண்டால் மிகப்பெரிய பிரச்சனையாகும். மேற்குறிப்பிட்ட இந்த அதிகாரிகளிலும் பலர் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அவங்க எல்லாம் அந்த உணர்வு ரீதியா முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒரு தென்னை மரத்தை போய் புடுங்குறியே அதிகார போதையில, இது உச்சம் இல்லையா? அசிங்கத்தின் உச்சம் இல்லையா? அவருடைய பட்டா நிலைமையா அது? அதுல போய் நீ புடுங்குறியா, அசிங்கம் இல்லது? ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமாக இதை பார்க்கிறோம். கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு காரணமான நபர்களின் மீது, அந்த சமூகம் நல்ல சமூகம், ஆனா அதில் சிலர் அரசியலுக்காக விளையாடி இருப்பாங்க இல்லையா, அவர்களின் மீதெல்லாம் நிச்சயமாக காவல்துறை முன் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதை நிறைவு கருத்தாக கொடுத்து இந்த காணொலியை முடிக்கிறோம்.